மீண்டும் வணக்கம். இப்போ வந்து ஒரு கொதி ஆயிருக்கும். நம்ம மூடி வச்சது இப்படி வேகமாக தெரியும். ஒரு கொதி கொதிக்குது. இது என்னென்ன பண்ணோம்னா, இந்த கொதிக்கும் போது அந்த கறியோட ஸ்மெல் போகிறத இன்னும் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டணும். லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக போட்டாச்சா மஞ்சத்தூளை கிண்டி விடணும். உங்களுக்கு இந்த மாதிரி துணி பிடிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இடுக்கி இருக்கு பார்த்துக்கோங்க, வீட்டில எல்லாம் இருக்கும். அந்த இடுக்கியை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும், நல்லா இடுப்பாக பிடிச்சிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி விட்டோம். இன்னும் தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும். இப்போ என்ன பண்ணோம்னா, நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி தண்ணி இருக்குது. அந்த தண்ணி முதலே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கணும். மறந்து வச்சு தண்ணி ஊற்றிட்டோம். இருந்தாலும் தேவைப்படும் போது தண்ணி தேவைப்படுது தெரியுங்களா, வற்றணும்னா. அப்போ இந்த இஞ்சி தண்ணி கொஞ்சம் இருக்குது, அப்போ ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து மிளகு ஜீரகம் அரைச்சது தெரியுதா? மிளகு ஜீரகம் அரைச்சது இது ஓகேங்களா? இப்போ இது மிளகு ஜீரகம் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வச்சு மல்லித்தூளும் மிளகாத்தூளும் கொஞ்சம் போடணும். சாரி, இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. எல்லாமே நாங்கள் வந்து பெரிய பெரிய அண்டாவில் தான் வச்சுருப்போம், மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம். இது சக்கரை டப்பா. சப்பாத்தி மாவு ஏதோ இதில் ஏதோ வச்சுருக்கோம்ல, எப்பயாச்சும் சமைக்கும் போது தானே, அடிக்கடி சமைச்சா ஞாபகம் இருக்கும். வாவ், இந்த இருக்கு. இது வந்து என்னன்னு தெரியுதா? மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டும் அரைச்சது இது பண்ணியிருப்பாங்க ஒரு இடத்துல. அந்த மாதிரி இல்லாமல் நான் மிளகாத்தூள் தனியாக மல்லித்தூள் தனியாக அரைச்சிருக்கோம். தேவையான அளவு போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ இங்கே ஃபேன் ஓடுறதுனால மிளகாத்தூள் கண்ணில் பறந்துடும். அதனால் இந்த ஃபேன் ஏசி ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ணியாச்சு கரெக்டாக. ஆனால் தண்ணி நிறையா ஊற்ற போகிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக இது பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன். ஏன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா மல்லி சேர்க்கறதுனால காரம் ஜாஸ்தியாகிடும். ஏன்னா காரம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, நானும் சாப்பிட மாட்டேன் காரம். அதனால் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள் இந்த பாருங்க, தனியாக அரைச்சி வச்சுருக்கோமா, அது கொஞ்சம். இப்போ மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதையும் போடும்போது காரம் இன்னும் கொஞ்சம் இதாகும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டுக்கிட்டு இப்போ கிண்டி விடுவோம். ஓகேவா? இப்போ என்னென்னா இந்த மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ அதை போட்டுக்குவோம் தேவையான அளவுக்கு. இந்த நாட்டுக்கோழி கிரேவி இல்லை, பிராய்லர் கோழி கிரேவி. இப்போ என்னென்னா இந்த இஞ்சி தண்ணி பேலன்ஸ் இருக்குது கொஞ்சம், அதையும் ஊற்றிக்குவோம். ஏன்னா தண்ணி ட்ரை ஆகிடுச்சு, அதனால் அதையும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம சிக்கனை குக்கரில் போட்டுருந்தோம் தெரியுங்களா, இப்போ அதில் தண்ணி இருக்குது, இப்போ அதையும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். அப்போ அது ஊற்றினா தான் நம்மளுக்கு ட்ரை ஆகும்போது அந்த இது கிடைக்கும், நம்ம நைட்டும் கொஞ்சம் வச்சுக்க முடியும். ஊற்றி வச்சு கொஞ்சம் கிண்டி இப்போ நல்லா கொதிக்கணும். ஏன்னா கறி அப்போ தான் வேகும்.
நம்ம மூடி போட்டு வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஆவி போகாமல் இருந்தால் கொஞ்சம் குயிக்காக வேகும். ஓகேங்களா? இது வெந்து முடித்தோன்னே மேலே மல்லி இதை போடணும். போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் முடிஞ்சால் செய்யுங்க. நான் சொன்ன ஐடியாவில் உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வரும்னு எனக்கு தெரியாது. எனக்கு நல்லபடியாக வந்திருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் செஞ்சுருக்கேன். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. நீங்களும் செய்யுங்க. அதை எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள். Vadivel peter ரொம்ப மோசமாக சமைச்சு நீங்கள் சொன்ன ஐடியாவில் செஞ்சேன், மோசமாக இருந்தது. Vadivel peter நீங்கள் சொன்ன ஐடியாவில் செஞ்சேன், நல்லா இருந்தது அப்படின்னு எது வேணாலும் சொல்லுங்கள். என்னை திட்டுறதும் வாழ்த்துறதும் உங்களோட கையில். நீங்கள் வாழ்த்துனாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், திட்டினாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். பாய்.